வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நாகேஷ் சார் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, அவர் வந்து நடிக்கிற ஆசை இருந்திருக்குது, காலேஜ் எல்லாம் முடிச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து அவரை வந்து நாடகத்தில் தான் ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு சீனும் வந்துட்டு போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அத்தை கூட அவர் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக செய்திருக்கிறார். ஐயோ அம்மா வலிக்குதுன்றதை வந்து விதவிதமாக செய்திருக்கிறார். அன்றைக்கி வந்து நாடகத்தை பார்க்க வந்தவர் வந்து எம்ஜிஆர். முன்னெல்லாம் வந்து இந்த மேடை நாடகங்கள் தான் ரொம்ப பிரபலம். இப்போ மாதிரி நிறைய சினிமாலாம் அப்போது வரதில்லை, நிறைய வரதில்லை. இன்றைக்கி வந்து ஹீரோலாம் அதிகம் இருக்கிறாங்க, காமெடியன் அதிகம் இருக்கிறாங்க, எல்லாம் ஒரு படம்லாம் நிறைய வருது, வந்து இருந்தது. இந்த கோவிட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய படம் வந்து இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மி. அப்படி இந்த ட்ராமாலாம் பிரபலம். அப்போ எம்ஜிஆர் வந்து தலைமை தாங்கி இருக்கிறாரு. இந்த நாடகம் முடிஞ்சதும் பேசுகிறப்ப அவர் நாகேஷ் தான் குறிப்பிட்டு அவருக்கு தான் முதல் பரிசு. சும்மா வந்து ஒரு சீன் நடிச்சுட்டு போனவருக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு கிளம்பி போக சொல்ல அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறாரு இன்னொருத்தராண்ட. அப்படி போயிட்டு அப்புறம் திரும்ப அவரை கூப்பிட்டுருக்குறாங்க. ஞாபகத்தில் வச்சிருந்து அவரை கூப்பிட்டு சினிமா சான்ஸு கொடுத்துருக்கிறார். அவர் கூட நடிக்கிற மாதிரினா கூட காமெடி வந்து தனி ட்ராக்ல தான் போகும். இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினுக்கு கதை இருக்கும், இவங்க நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி மாதிரி, எனர்ஜி கொடுக்குற மாதிரி நடுவில் காமெடி சீன் வரும். அது கதையோடு சேர்ந்து இருக்காது. முழு நீள நகைச்சுவை திரைப்படம் அப்படின்னு இருக்கும். அதில் தான் வந்து ஹீரோவோட வந்து காமெடியன் வந்து படம் பூரா வர மாதிரி இருப்பாங்க. இப்படி தான் அவர் வந்து நடிச்சுன்னு இருந்திருக்கிறாரு சினிமாவில். அப்போல்லாம் வந்து பாலச்சந்தர் வந்து இவரோட திறமையை பார்த்துட்டு எதிர்நீச்சல், சர்வர் சுந்தரம், சர்வசுந்தரம் படத்தில் இவன் சூப்பராக நடிச்சிருப்பார். அவளுக்கு என்ன அழகிய முகம் அப்படின்னு ஒரு பாட்டு. அவர் வந்து அந்த சின்னதாக ஒரு ஜெர்க்கு கொடுப்பார். கால் ரெண்டையும் முன்னாடி மடக்கின்னு முதுகை பின்னாடி வளைச்சு அப்படியே இப்படி செய்து ஒரு சின்ன ஜெர்க்கு அப்படி அப்படி கொடுப்பாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்பால அவர் வந்து எதிர்நீச்சல் அந்த படத்துலெல்லாம் வந்து பாமா விஜயம் அதிலெல்லாம் வந்து நல்ல முக்கியமான கேரக்டரில் வருவார். சூப்பராக இருக்கும். அந்த பாமா விஜயத்தில் தான் நினைக்கிறேன். பாமா விஜயமா என்ன படம் தெரியல. ஜெயந்தி அவங்களோட ஒரு பாட்டு அப்போ ஞாபகம் வந்ததுன்னு சொல்கிறேன். தாமரை கண்ணங்கள் அந்த பாட்டு நல்லாயிருக்கும். அவரோட டான்ஸ் சினிமாவில் வந்து டான்ஸ் ஆடுறவங்கன்னு வச்சிங்கனாக்கா நாகேஷ் சாரும் சந்திரபாபு சாரும் தான் டான்ஸே ஆடுவாங்க. ரெண்டு பேரும் காமெடி ஆக்டர் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. அப்படி இப்படி அவர் வந்து அப்பால வந்து ஹீரோவாக இல்லை, ஏன்னா அவர் தோற்றம் வந்து வேறு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால வந்து ஒல்லியாக விட விடன்னு, அதனால வந்து அவர் ஹீரோவை விட நான் காமெடியாக தான் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் கட்சி வரைக்கும் நிலச்சி இருந்தார். இவர் வந்து திருவிளையாடல் படத்தில் அந்த தருமி கேரக்டர் பண்ணப்போ இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து வேற கண்டென்ட் வச்சு அதே மாதிரி பிரிக்க முடியாதது எதுவோ, சேர முடியாதது எதுவோ, சேர்ந்தே இருப்பது, அந்த மாதிரி வேற கான்செப்ட் வச்சு அதை இதே மாதிரியே சிவாஜிக்கும் தருமிக்கும் நடந்த உரையாடல் மாதிரியே பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அது ஃபேமஸ்ஸு. இன்னும் வந்து அது நினச்சி இருக்குது. ஆரம்பத்துலேருந்தே அவர் அந்த சீனில் வர சொல்ல சொக்கா சொக்கா அப்படின்னு சொல்லிட்டு வர்றதும், அவன் வரமாட்டான் வரமாட்டான், எனக்கில்லை எனக்கில்லை, 1000 பொற்காசு எனக்கில்லை அப்படின்னு சொல்கிறது. அந்த சிவாஜி வந்து சிவன் தான் அந்த மாதிரி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல இது தெரியாத அவர் பேசுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கும் அது பேசப்படுது அந்த சீன். அவ்வளோ நல்லா அவர் நடிகர் திலகத்தோட போட்டி போட்டு ஆக்ட் பண்ணியிருப்பார். இது மாதிரி அப்புறம் காமெடி கேரக்டர்ல எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கிறார். ஜோடினா அது அவருக்கு மனோரமா மட்டும்தான். முத்துக்குளிக்க வாரிகளா அந்த மாதிரி நிறைய பாட்டில் படங்களில் அந்த பாட்டு சீன்லலாம் பாட்டே அவருக்கு வச்சுருப்பாங்க. காமெடியாக இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு பாட்டு வேற. நம்ம விட்டு தெய்வம் அந்த படத்துலலாம் ரொம்ப இதாக இருக்கும். நாகேஷ் வந்து ஒரு காமெடி நடிகராக மட்டும் இல்லாத நல்ல குணச்சித்திர வேஷம் எல்லாம் பண்ணியிருக்கிறார். சிரிக்க மட்டும் இல்லாத நம்மளை அழ வைக்க கூட அவருக்கு தெரியும் நடிப்பால். இந்த பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறதுல வந்து அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதுக்கு அவர் வந்து அவர் குடுகுடுன்னு ஓடுவார், துரு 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 துருன்னு ஒரு சின்ன சுட்டி குழந்த மாதிரி அவர் வந்து அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுவார். அந்த பாடி லாங்குவேஜ்லேயே நம்மளை வந்து சிரிக்க வைப்பார்.
எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நான் பார்த்த அந்த அவரை பற்றி சொல்கிறது நிறைய இருக்குது. ஆனால் நான் வந்து ஒரு துளியோண்டு உங்களாண்ட பந்துகினேன். அவரை பற்றின நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையினால். உங்களுக்கு இதை விட அதிகமாக விவரம் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். அத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவரை பற்றி கூட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.